ஆற்றுக்கால் பகவதி அம்மன் ஆலயம். இந்த ஆலயம் கேரள மாநிலத்தின் தலைநகரமான திருவனந்தபுரத்தில் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் முழுவதும் செப்புத் தகடால் வேயப்பட்டது. இந்த கோவிலில் ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செய்துள்ளார். ஆலய கருவறையில் இரண்டு அம்மன் சிலைகள் உள்ளன. மூல விக்கிரகத்தில் ரத்தினங்கள் பதித்து தங்க அங்கி சாத்தப்பட்டுள்ளது. மூல விக்கிரகத்தின் கீழே அபிஷேக விக்கிரகம் உள்ளது. அம்மனின் கருவறை ஸ்ரீ கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கத்தி, கேடயம், சூலம், அட்சய பாத்திரத்தை ஏந்திய நிலையில் அரக்கி ஒருத்தியை அடக்கி அவள் மேல் அமர்ந்த கோலத்தில் அருள் பாலிக்கிறாள். கோவில் தூண்கள் மற்றும் சுவரில் மகிஷாசுரமர்த்தினி, காளி, ராஜராஜேஸ்வரி, சிவ பார்வதியின் சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் பல லட்சம் பெண்கள் கலந்து கொண்டு நடத்தும் பொங்கல் விழா ஆற்றுக்கால் பகவதி அம்மன் ஆலயத்தின் அடையாளமாக திகழ்கிறது.